World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நாம் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்த இன்னைக்கு ஜோதிடத்தில் பெரியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் இவரிடம் மாணவர்களாக இருந்தவர்கள் அப்படின்ற ஒரு அடிப்படையான விஷயத்தை பதிவு கொண்டு ஐயா அவர்களை பேச்சை கேட்பதற்கு உங்களைப் போல் நானும் ஆர்வமாக உள்ளேன் என்பதையும் பதிவு செய்து இந்த இனிமையான நேரத்தை ஐயா அவர்கள் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம், அவ்வளவு நேரம் ஐயா அவருக்கு கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு ஐயா அவர்களுக்கு மேடையை தருகிறோம். வாழ்த்துக்கள் ஐயா.
அன்பார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். இந்த தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நிறுவனராகிய மணிகண்டராஜ் அவர்களுக்கு அநேக கோடி நமஸ்காரம். குணசேகரன் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு திருமண விழான்னு சொன்னால் வேறு மாதிரி இருக்கும். இது ஜோதிட விழான்னு சொன்னால் ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ந்து நடத்துறதுல ஒரு பெரிய சிரமங்களோடு எடுத்து நடத்துகிறார். வரவேற்க வேண்டிய விஷயந்தான். ஒரு சில கருத்துக்களை விட கொஞ்சம் கொஞ்சம் தகவல் கொடுத்துட்டு விடைபெற விரும்புகிறேன். அதில் முதல்ல ஜோதிட நூல்களில் முதல்ல பழைய நூல்களை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த இலங்கையிலிருந்து வந்த நூல்கள், மதுரையிலிருந்து வந்த வாய்ப்பை பழைய நூல்களில் ரத்தனசாமி நாயக்கருடைய நூல்கள், இதெல்லாம் நம்மளுக்கு அடிப்படையாக கொடுக்கப்பட்ட நூல்கள். அது அந்த வரிசையில் வந்ததில் வந்த நம்ம கிரி ட்ரேடிங் சென்னை மயிலாப்பூர், அவங்க அந்த ஜோதிட நூலில் சிஜி ராஜன் உள்பட நிறைய நூல் எழுதினாங்க. அதுக்கு அதுக்கு அடுத்தது மாத ஜோதிடம், வார ஜோதிடம், இந்த மாதிரி வாய்ப்புமுறைகள் வந்ததுல எல்லாம் பார்த்திங்கன்னா மாத ஜோதிடம், ஜோதிட கடல் போன்ற நூல்கள்லாம் அதில் வந்துச்சு. அந்த வரிசைகளில் அது வந்து மாத நூல்களாக இருந்தாலும் கூட தொடர்ந்து புத்தகம் ஜோதிட உலகத்துக்கு புத்தகத்தை தந்த வாய்ப்புன்னு சொன்னால் இன்றைய உலகத்தில் எங்கே போய் பழனியில் சேர்த்தாலும் சரி அல்லது காஞ்சிபுரத்தில் பார்த்தாலும் சரி, அந்த ஆரோமிரா விஜயஹரி இந்த ஜோதிட உலகத்துக்கு நிறைய ஜோதிட எழுத்தாளர்களை வெளியே கொண்டு வந்து வச்சிருக்கிற நம்ம விஜயஹரிவிற்கு முதல் நன்றி. அதே போல் ஜிகே திருப்பூரில் கோபாலகிருஷ்ணன் அவருடைய வாய்ப்புகளுக்கு ஜோதிட நூல்கள் வெளியே கொண்டு வந்த வகை, அதில் சந்திரநாடி, ஜாமக்கோள் ஆரோடம் இது போன்ற வகையிலெல்லாம் வெளிப்பண்ணாங்க. அதெல்லாம் ஜோதிட உலகத்துக்கு கிடைச்சிருக்கிற பெரிய பொக்கிஷம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதெல்லாம் அவங்களுடைய செயல்பாடுகள். கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொல்லும்போது சொன்னார், எந்த பகுதியில் போய் பார்த்தீங்கன்னாலும் ஜோதிட நூல்கள் அங்கே இருக்கும்.
சாதாரணமாக சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஒரு முக்கியத்துவம் கொடுத்து திருமண பொருத்தமாக அதுக்கு ஒரு முக்கியத்துவம் ஒவ்வொரு வகையிலையும் கொடுத்து ஜோதிட நூல்களை எளிமையாக படிச்சக்கூடிய அளவுக்கு உருவாக்கப்பட்டது தம்மம்பட்டியில் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஒரு தர்ம சாஸ்தா தான். அது மிகையாகாது சொன்னால். இந்த இந்த ஜோதிட சம்பந்தமான வாய்ப்புகளில் அதிகம் நிறையா விஷயங்கள் பேசலாம். சின்ன சின்ன விஷயங்களில் உங்களுக்கு தெரிஞ்ச அல்லது அதிலிருந்து விளக்க, அதாவது சில விளக்கப்படுதல், சிலது விளக்கப்படுதல் அது தேவைப்படுகிறது. இப்போ சாதாரணமாக நம்மளுக்கு ஏழரை சனின்னு சொன்னால் நம்ம மூணு வகையை பிரிக்கிறோம். அது வந்து தொண்ணூறு டிகிரி, தொண்ணூறு மாதங்கள். அதை நாம் பேர் வந்து என்ன பண்ணியிருக்கிறோம்னா விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி இப்படியெல்லாம் பேர் வச்சுருக்கிறோம். அதில் என்ன நடக்குதுன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப எளிமையான வாய்ப்புகளில் சந்திரனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சனி ஜாதகரை உலர வைத்தல், ட்ரையர். நல்லா கவனிக்கணும். சந்திரனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சனி ட்ரையர் ஆக்கும். ட்ரையர் மீன்ஸ் நம்மை உலர வைத்து உலர வைத்தல். அதற்கடுத்து வரக்கூடிய முப்பது டிகிரியில் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் உணர வைத்தல், உணர்தல். அதற்கடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருஷம்தான் நம்மை உயர வைத்தல். அப்போது ஏழரை சனி முடியும் போது நம்ம உயர வைக்குமான்னு ஒரு கேள்வி சந்தேகம் நம்மளுக்குள்ளே வரும். பானுமைந்தன் பால்மதிக்கு வாக்கில் வந்தால் சீரப்பா மேம்பாடு சவிக்கியம் செம்பொன் சிவசிவா கிட்டுமுட வேட்டல் கூடும் கூட்டப்பா கோதையினால் பொருளும் சேரும் கொற்றவனே கடன் வந்து தீரும் என்றான். சந்திரனோடு சேரக்கூடிய சனி கடனை உண்டாக்குதல். சந்திரனுக்கு அடுத்து வரக்கூடிய வாய்ப்பு உள்ள சனி நம்மை உயர வைத்தல், எவ்வளோ கடன் இருந்தாலும் தீர வைத்தல். இதில் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். அந்த சந்திரனுக்கு அடுத்த வீட்டில் இரண்டாவது வீட்டில் செவ்வாயோ கேதுவோ ராகுவோ இருந்தால் மேலும் ரெண்டரை வருஷம் அவங்களுக்கு கூடுதலாக மாறும். அவங்களுக்கு பத்து வருஷம் சனி. இதையெல்லாம் நீங்கள் அனுபவத்தில் பார்த்தா நாளை காலையிலிருந்து தெரிஞ்சுக்க முடியும். இது ஏழரை சனியுடைய நம்ம புரிதல் புரிதல் இல்லாத தன்மைகளை பற்றி மொத்தமாக சொல்லும்போது சொல்ல வேண்டிய வாய்ப்பு. ஏழரை சனி என்பது சந்திரனுக்கு மட்டும்தான் ஏழரை சனியான்னு சொன்னால் இல்லை, ஒன்பது கிரகங்களுக்கும் ஏழரை சனி தான், சனி உள்படவே. ஆகவே எந்த காரகத்துவம் அதுக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறதோ அந்த காரகத்தன்மையை செயல்பாடுகள் உட்பட்ட தன்மையாக மாற்றி தருவது சனியோட வேலை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தங்கராஜ் பேசினார்.
ஆன்மா, ஜீவன், சரீரம் என்று சொன்னார். இதில் அவுட்டர் பிளானட்ஸ்ன்னு சொல்லி மூணு கிரகங்கள் உண்டு. அவுட்டர் பிளானட்ஸ்ன்னு சொன்னால் செவ்வாய், குரு, சனி. சனி என்பது ஒரு கர்மா பிளானட்ஸ். ஒரு அந்த கர்மா ஒரு ஜீவனை நோக்கி செல்லுதல். ஜீவன் மீன்ஸ் குரு. அந்த குரு எதுவாக மாறினால் சரீரம், அதுக்கு அடுத்ததான் செவ்வாய் வந்து சரீரம். அப்போது ஒரு புழு பூச்சியாகவோ ஆடு மாடாகவோ மனிதனாகவோ ஏதாவது அந்த ஜீவன் ஒரு உயிர்ப்புத்தன்மை எடுத்துக்கொள்ளுகிறது. கர்மா, ஜீவன், சரீரம். ஒரு கர்மா, நாம் செய்திருக்கிற கர்மாவை ஒரு செயல்படுத்துவதற்கு ஒரு ஜீவன் தேவை. அது யாரா வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த ஜீவன் சரீரத்தை எடுத்துக்கொள்ளுகிறது. இதுதான் அந்த கர்மா, ஜீவன், சரீரம். இது அவுட்டர் பிளானட்ஸுடைய கருத்து. இதெல்லாம் இது ஜோதிடத்திலோட அடிப்படையான சிற்சில விதிகள். நான் சொன்ன முதல்ல ஒன்பது கிரகங்களுக்கும் ஏழரை சனி உண்டுன்னு சொல்லி அதோடைய தொடர்ச்சி தான் இப்போ இவர். அதாவது சனி செவ்வாய் ரெண்டும் ஒரு இடத்தை பார்க்குதுன்னு சொன்னால் நாம் என்ன சொல்ல போகிறோம்னா, கண்டங்கள் நான்கில் எட்டில் கருதிய சனி சே நின்றால் திண்டங்கள் மிகு உண்டாகும், திரவியம் நாசமாகும், கொண்டதோர் மனைவி வேறாகும், குறித்திடும் செட்டு நஷ்டம், பண்டுள்ள நாடு விட்டு பரதேசம் போவான் தன்னேனா. இந்த சனி செவ்வாய் ரெண்டும் பேர்த்து மட்டும் போட்டால் ஒரே பாடலை பாடி வந்தவங்களையும் முடிச்சிட்றோம், நம்ம பாடலையும் முடிச்சுக்கிறோம். பாடலை முடிச்சுக்கிட்டுமே ஒழிய இந்த பாடலுடைய அர்த்தமும் விளக்கமும் அவர்களை போய் சேர்ந்ததா என்றால் இல்லை. ஏதாவது ஒரு நாலஞ்சு விஷயங்களை சொல்லி இந்த விஷயத்தில் ஒன்றை டிக்கடிக்கிற மாதிரி ஆகி போயிடும், ஒரு விஷயத்தை டிக்கடிக்கிற மாதிரி ஆகி போயிடும். அப்போ இது எல்லாமே வருமானா அது வர்றதில்லை. ஏதோ ஒரு சம்பவம் நடக்கிறது. அந்த ஒரு சம்பவம் என்ன? இப்போ சனி செவ்வாயினாவே இயற்கையாகவே நம்மளுக்கு என்னென்னா, சனி கர்மாவை குறிக்கும், சிரமத்தை கொடுக்கும், தொல்லைப்படுத்தி கொடுக்கும், சோம்பல்தனத்தை படுத்தி கொடுக்கும், தமோ குணத்தை தரும். செவ்வாய் ஆக்ரோஷமான வீரமான விவேகமற்ற தன்மையோடு செயல்படுத்தி தருவது சனி செவ்வாயோட வேலை. அப்போ செவ்வாய் ஒரு ஆத்திரப்படக்கூடிய தன்மையை உருவாக்குறது என்றால் சனி நிதானமாக செயல்படுத்தி அதை செயல்படுத்தி முடிக்கிறது. இப்போ ஏதாவது ஒரு லக்னம், இப்போ ஒரு கன்னி லக்னம் வச்சுக்கிட்டு சனி செவ்வாய் ரெண்டும் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா இந்த பாடல் எல்லாருக்கும் பொருந்துமானா பொருந்துறதில்லை. இப்போ தான் என்ன சொல்கிறதுன்னா, அந்த ரெண்டும் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் பிளானட்ஸ், ஆண் ராசி அல்லது பெண் ராசி இருக்கான்னு பார்க்கலாம். உதாரணமாக சனியும் செவ்வாயும் ஒரு பெண் கிரக வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் ரெண்டு ஆதிக்கம், ஒவ்வொரு கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு ஆதிக்கம் பெறுகிறது. செவ்வாய்க்கு ரெண்டு ஆதிக்கம், சனிக்கு ரெண்டு ஆதிபதி. இப்போ உதாரணமாக தனுசில் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். தனுசு வந்து கண கன்னி லக்னத்துக்கு தனுசு வீடு நாலாவது வீடு, கண்டமான இடம் நாலாவது வீடு. இதில் ஆண் ராசியில் இருப்பதாக எடுத்துக்கொண்டால் இந்த கும்பத்தோடைய வேலையும் மேசத்தோட வேலையும் மட்டுமே அந்த தனுசில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போது மேச வீடு, மேச வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம்னா, மேசம் ஒரு கண்டமான வீடு, திடீர் தொல்லைகளை படுத்தக்கூடிய இடம். இது எல்லாமே நம்மளுக்கு வந்து அந்த எட்டாம் பாவத்துடைய வேலையை அது செய்யும். கூட செவ்வாய் சனியோடைய வேலையும் அது செய்யும். அது ஆறாம் பாவத்தோடைய வேலை மட்டுமே செய்யும். அப்போ ஆறு எட்டு கூடிய வேலையை தான் நாலிலிருந்துட்டு வேலை செய்யும். அப்போ கடனை தருவது, கண்டத்தை தருவது, இதோடைய வேலை சனி செவ்வாயாக மாறும். இது வந்து சனி செவ்வாய்க்கு உண்டான தன்மைகளில் பிரித்து எடுக்கிற தன்மை. இது ஒவ்வொரு லக்னத்துக்கு இதே மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோடைய விடை எளிமையாக சுலபமாக நம்மளுக்கு கிடைக்கும். எல்லா இடத்துக்கும் இந்த பாடல் பொருந்தமானா பொருத்தக்கூடியதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே போல் இந்த உலகியல் ஜோதிடத்தை பற்றி சொல்லும்போது பாலாஜி காசன் இருக்கா அப்படியா போயிட்டாரா? சரி, அவர் இது லைவில் பார்த்துட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி உலகியல் அப்படின்னு சொன்னால் உலகியலை தொட்டு பார்க்கக்கூடிய வாய்ப்பு பாலாஜிக்கு அது உண்டு. நம்மளுக்கு இந்த வருஷ வருஷத்தில் இதை நாம் யாராவது ஒருத்தர் சிந்திச்சு பார்த்துருக்காமான்னா சிந்திச்ச மாதிரியே எனக்கு தெரியல, அல்லது எனக்கு தெரியல.
இன்னைக்கு நடக்குது, நேற்று நேரம் மாநாடு, நாளைக்கு மாநாடு, ஜோதிட மாநாடு, ஜோதிட மாநாடு. ஆமா, ஜோதிட மாநாடு. நிறைய நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நல்லா ஒரு ஐநூறு.
இந்த வருஷ பலன்களில் சுபகிருது, அடுத்து சோபகிருது வருஷம்.
திங்கட்கிழமை அன்னைக்கு வர, திங்கள் செவ்வாயில வர.
சோபகிருது வருஷத்துடைய ராஜா யாருன்னு போட்டிருக்கு?
சரி, வரேன்.
சோபகிருது வருஷத்துடைய ராஜா யாருன்னு போட்டிருக்கு. வர்ற வருஷம் பஞ்சாங்க நாளான்னைக்கு அடுத்த மாதம் பிறக்க போகுது. ஆ சோபகிருது, சுபகிருது, சோபகிருது, குரோதி. குரோதி வருஷத்துடைய ராஜா யார்? செவ்வாய். தேட வேண்டாம். அதில் மந்திரி சனி. இந்த உலகியல் ஜோதிடத்துக்கு உற்ற துணையாக இருப்பது இந்த வருஷ கோள்களுடைய தன்மையும் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விவரம் புரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக பேசிகிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் உங்களுடைய இலக்கணம், உங்கள் ஊரின் இலக்கணம், உங்களுடைய உங்களுடைய இலக்கணம், ஊரின் இலக்கணம், உலகியல் இலக்கணம். இந்த லக்கணத்தை எடுத்துக்கொண்டு அடுத்த குரோதி வருஷத்துடைய ராஜா செவ்வாய். ராஜா செவ்வாயாக இருந்து மந்திரி சனியாக இருந்தால் அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? இந்த கோச்சாரப்படி ஓட்டக்கூடிய வகையில் செவ்வாய் எங்கெங்கெல்லாம் போகுதுன்னு பாருங்கள். இப்போ வந்து கும்பத்தில் இருக்குது, இப்போ அது சாரி மகரத்தில் இருக்குது. அடுத்தது கும்பம், அடுத்தது மீனம், மேசம். இந்த வருஷ சுற்றுகளில் செவ்வாய் எங்கெங்கெல்லாம் போயிட்டுருக்குதோ அது தன்னுடைய ராஜாவின் பலன்களை அது செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த செயல்பாடுகளுக்கு மந்திரி துணையாக இருக்கிறதா என்றால், மந்திரி என்பதை inimical planets for the Saturn, Shani. இந்த ரெண்டுக்கும் ஒரு முரண்பாடான வாய்ப்புகள் நெக்ஸ்ட் இயரில் ஏற்படுவதற்கான வாய்ப்பாக போயிட்டுருக்கும். இதில் எந்தெந்த காலங்களில் செவ்வாய் மாறுகிறது, எந்தெந்த கிரகங்கள் சனியின் தொடர்போடு முறையில் அந்த பார்வை செய்கிறது என்று பார்த்தால் அடுத்த வருஷத்துடைய பலன்கள் செய்வதற்கு, அந்த பலன் சொல்லுவதற்கு சிறப்பாக இருக்கும். இது உலகியல் ஜோதிடத்தோடு இந்த நம்மளுக்கு குரோதி வருஷத்தில் வரக்கூடிய காலங்களில் அந்த செவ்வாய் ராஜாகவும் மந்திரி சனியாகவும் இருந்தால் இருவருக்கும் முரண்பாடான கருத்துக்கள் எந்தெந்த ராசியில், மேசத்தில் இருந்தால் என்ன, ரிஷபத்தில் இருந்தால் என்ன என்கிற பலன் செவ்வாயுடைய ஓட்டத்தை மையப்படுத்தி தான் வருஷ பலன்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு இதை கலந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விவரம் புரியும், தெரிஞ்சுக்க முடியும். எப்படி நம்மளுக்கு வந்து வருஷக்கோள், மாதக்கோள், அதில் மாதத்தின் அதிபதி, அந்த ஒரு ஒரு மாதத்தில் வைகாசி மாதத்தில் எந்த மாதத்தில் பிறக்கிறதோ அந்த மாதத்தின் அதிபதி, நாள் அதிபதி, நட்சத்திரத்தை அதிபதி எப்படி எடுக்கிறோமோ அந்த மாதிரி வாய்ப்புகளுக்கு உண்டான பலன்களை அதில் எடுத்தால் துல்லியமான பலன்களை அந்தந்த வாய்ப்புகளுக்கு நம்ம சிறப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
இதோட நாடி ஜோடு முறையிலன்னு சொன்னால் நிறையா விஷயங்கள் எடுத்துக்க முடியும் தான். சில எல்லாமே நம்மளுக்கு வந்து அந்த படித்ததோடைய நோக்கம் ஒன்றை மட்டுமே மையமாக வச்சுக்கிட்டு இதுவே ஜோதிடம், இதுவே ஜோதிட உலகம் என்படுகிற கருத்து முறைகள் இல்லை. தொடர்ந்து படிக்கணும். அதே மாதிரி இந்த விழா நடத்தக்கூடியவங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள் என்னென்னா, இவ்வளோ தூரம் ரொம்ப சீரும் சிறப்புமாக ரொம்ப சிறப்பான முறையில் பண்ணுறீங்க, இதெல்லாம் வாழ்த்த வேண்டியது, வரவேற்க வேண்டியது. குணசேகரன் சொல்கிற மாதிரி நினச்சி கூட பார்க்க முடியல. இது இது ஏதோ மணிகண்டராஜுக்கு அவருடைய மனைவி துணைவி இந்த ஏழாம் பாவம் நல்லா இருந்தால் தான் சமுதாயத்தில் அந்தஸ்து கிடைக்கும். செவன்த் ஹவுஸ், நீங்கள் ஏழாம் பாவம் தான் வந்து நம்ம சமுதாயத்தினுடைய அந்தஸ்து வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பாக ஏழாம் பாவம் தான் அமையும். அதெல்லாம் அவருக்கு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதில் நல்லா இருக்கணும். ஒரு வேண்டுகோள் சொன்னதில் அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நிறையா புத்தகங்கள் இருக்குது, ஏகப்பட்ட புஸ்தகம் இருக்குது, பழைய நூல்கள் இருக்குது. பிஞ்சு போன நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, பழைய புத்தக கடையில் வாங்கிட்டு வந்து இங்கே வச்சுக்குங்க, பைண்ட் பண்ணி கூட வச்சுக்குங்க. கிடைக்காத புஸ்தகங்களையெல்லாம் கொண்டாந்து வைங்க. ஒரு சால்வியை கொடுக்கறத விட ஒரு கர்ச்சீப்பு கொடுத்து பாருங்கள், கர்ச்சீப்போட ஒரு புத்தகத்தை கொடுப்பாருங்க. புத்தகம் உங்களை சுற்றி கொண்டே இருக்கும். நீங்கள் செய்திருக்கிற காரியங்கள் மிகச்சிறப்பான காரியமே, நாம் இல்லைன்னு சொல்ல. இதற்கு ஏன் மரியாதை கொடுக்கலன்னு சொல்கிறதுக்காக இல்லை. மரியாதை நாம் படித்தவர்கள், படிக்க விரும்புபவர்கள். எனக்கு இந்த புஸ்தகம் கிடைச்சிருக்குன்னு சொன்னால் புத்தக பரிமாற்றம் கிடைக்கட்டும். நீங்கள் கொடுக்குற சால்வை அதுவும் வரவேற்க வேண்டியதுதான், அதுவே வரவேற்க வேண்டிய அவசியம் அல்ல. இது இதோடு நூல்களை கொடுத்து, ஏன்னா நாம் நூல்களை கற்றுத்தான் நாம் வந்திருக்கிறோம். யார் ஒருத்தருமே நாம் பிறக்கும்போது ஜோதிடன் என்கிற வார்த்தையில் பிறப்பதில்லை. பிறந்த பின்பு நல்ல குருமார்களோடு அவர்களுக்கு ஒரு ஜோதிட தன்மையும் ஜோதிட ஞானமும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதற்கு அடிப்படை புத்தகம் மட்டுமே. புத்தகத்தை பரிமாற்றம் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது சிறப்பான வாய்ப்பாக அமையும் என்பதற்கு என்னுடைய சிறு கருத்துரையாக எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். இதுகாரும் அனைவரும் அமைதியாக காத்துக்கொண்டு என்னுடைய சிற்றுரையை கேட்டமைக்கு உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றிங்க நன்றிங்கய்யா.
ஐயா அவர்கள் பெரியவர்கள் எதை சொன்னாலும் நம்ம ஏற்றுக்கணும். ஆனால் இதை நாங்கள் கடந்த பத்து மாதமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். என் நம்மளுடைய இருபத்தி ஐந்து கருத்தரங்களில் நடந்து முடிந்த கடைசி பத்து கருத்தரங்கங்களில் கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் பொன்னாடைக்கு பதிலாக ஒரு நூல் வழங்கும் செயலானது தொடர்ந்து பத்து மாதமாக பண்ணிகிட்ருக்கோம். அந்த நிகழ்வே வந்து இங்கேயும் வேண்டாம் அப்படின்றதுனால மட்டும்தான் நான் வந்து இங்கே பண்ணலை. ஆனால் பொதுவாக நம்மளோட கருத்தரங்களில் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் பொன்னாடைக்கு பதிலாக நூல் கொடுக்கக்கூடிய வழக்கத்தை ஐயா அவர்கள் சொல்வதற்கு முன்பாகவே நாங்கள் ஆரம்பித்து பயணித்து கொண்டிருக்கிறோம் என்பதை உங்கள் முன்னாடி ஐயா அவர்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி ஐயா அவர்களுக்கு, அவருடைய அறிவுரைக்கும் எங்களுடைய நன்றிகள். அடுத்ததாக ஐயா அவர்களுடைய காணொளி. சென்ற ஆண்டு அவர்கள் வராததற்கு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம். ஸோ இந்த ஆண்டு அந்த காணொளி இதோ உங்களுக்காக.
மணி பார்க்காத மனிதமே, மாண்புகள் பறைசாற்றும் அற்புதமே, விழாக்கள் பல கண்ட ஜோதிட சமுத்திரமே, ஈரோடு பெற்ற ஜோதிட பெருமானே, எங்களின் நாடி பிதாமகனே, பட்டங்கள் பல வாங்கியும் பெயருக்கு பின்னால் பட்டம் போடாத ஒரே ஜோதிடர் நீங்கள் தானே ஐயா. இளையவர்கள் வளர நீங்கள் வழிதந்துவிட்டு எங்கள் வளர்ச்சியை பார்த்து ஆசி கூறுகிறீர்கள் குருவாக நின்று. ஈரோடு ஜோதிட பேராசிரியர் உயர் திரு மணியன் ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
Check.